அமைச்சர்களே, சாதாரணமாக இப்போது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், எதிர்க்கட்சி பொதுஜன பெரமுனுடைய வேட்பாளர்களுடைய தந்திரோபாயங்களில் ஒன்று சிங்கள வாக்குகளை மிக அதிகமாக பெற்றுக்கொள்வது, அதுபோல தமிழ் முஸ்லிம் வாக்குகளை ஐக்கிய தேசிய கட்சியின் பால் விழாமல் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்வது. இந்த சிங்கள வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கான மூலோபாயங்களில் இப்போது அவர்கள் களத்தில் எடுத்திருப்பது உங்களுடைய புகைப்படம் ஒன்று. என்ன நடந்தது அது பற்றிய விவரத்தை தமிழ் பேசும் சமூகத்தை பகிர்ந்து கொள்ளலாம். அந்த புகைப்படத்தை பற்றிய விளக்கங்களை நீங்கள் ஊடகங்கள் பரவலாக பேசியிருக்கின்றீர்கள். இருந்த போதிலும் ஒரு ஒரு புகைப்படத்தை வைத்து பாரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து சிங்கள தரப்பில் ஒரு இனவாதமான கருத்துக்களை அவர் முன்வைக்க தொடங்கியிருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் சமூகம் அதனை எவ்வாறு பார்க்கின்றது, தமிழ் பேசும் சமூகம்?
நன்றி தனராஜ். நீங்கள் இதை இந்த விவகாரம் குறித்து இன்று நான் பாராளுமன்றத்திலும் ஒரு செய்தியாளர் மாநாட்டிலே இந்த விஷயங்களை சொல்லியிருந்தேன். என்றால் வேண்டுமென்று என் மீது சேறு பூசுவதற்கு, குறிப்பாக நான் பயங்கரவாதிகளோடு தொடர்பு வைத்து கொண்டிருந்தேன் என்ற ஒரு புரளியை கிளப்பி விடுவதற்கு சோடிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. ஒரு மிக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி. நீண்ட காலமாகவே இது சம்பந்தமாக திட்டமிடல் நடந்திருக்கிறது. ஒரு எமது என்றால் ஒரு என்ன இந்த இந்த படங்கள் ஒரு புதிது என்ற ஒரு வெப்தளத்தில் நீண்ட காலமாக இருந்த விஷயம். சில ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள், அவற்றை இந்த சந்தர்ப்பத்திலே மிக தெளிவாக தங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக் கொள்வார்கள். அதற்கு பின்னாலே இன்னும் ஒரு குழு இருந்து இந்த கொந்தராத்து வேலையை மாற்றுத்தரப்புக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு எம்மவர்கள் சேர்ந்து செய்து கொடுத்த ஒரு கொந்தராத்து. இந்த கொந்தராத்து வேலையில் சில விஷயங்களை அவர்களாக பிறகு கண்டு திடீரென்று மாற்றிவிட்டு நாங்கள் இதை நான் அவதானித்தோம் என்றால், முன் நேற்று முன் நேற்றைக்கு முந்தைய தினம் இரவு தொலைக்காட்சியில் இன்னும் ஒரு படம் வெளியானது. முதலிலே சஹரானுடன் அவருடைய பள்ளிவாயலில் நடந்த ஒரு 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 கூட்டத்தின் போது, அது ஒரு தேர்தல் கால வன்முறை சம்பவத்தின் போது நான் அந்த பிரதேசத்துக்கு வன்முறை வன்முறைகள் நடந்து போலீசார் எந்த மாற்று நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு வந்த பிற்பாடு மட்டக்களப்பு உயர் போலீஸ் அதிகாரிகளோடு நான் அந்த பிரதேசத்துக்கு போன சந்தர்ப்பத்திலே எடுக்கப்பட்ட படங்கள் தான் எல்லாம் வெவ்வேறாக திரித்து காட்டப்படுகிறது.
கூட்ட கூட்ட கூட்டத்தின் பொழுது
முதலிலே நான் இங்கு அதே அந்த விஜயத்தின் போது நான் போலீசாரோடு இங்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட உதவி அதாவது சீனியர் டிஐஜி உட்பட போலீஸ் பொறுப்பு அதிகாரிகள் எஸ்எஸ்பியோடு நான் அந்த பிரதேசத்துக்கு விஜயம் செய்திருந்தேன். அவர்கள் என்னோடு கூடவே வந்தார்கள், போன ஒவ்வொரு இடத்துக்கும் வந்தார்கள். எனவே இது ஒளிவு மறைவாக செய்த விஷயம் அல்ல. அதே நேரம் இந்த சந்திப்பில் நான் இந்த ஒரு தொலைக்காட்சி ஜாரானுடைய ஒரு சகோதரர் இந்த சாய்ந்தமருதில் ரில்வான் என்கிற நபர், அவர் சாய்ந்தமருதிலே தற்கொலை செய்து கொண்டவர்.
சரி,
வன்முறை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு கர்ப்பிணி தாய் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் இருந்தபோது அவை பார்ப்பதற்கு நான் அழைத்து செல்லப்பட்டேன். அங்கு இவரும் இன்னும் ஒரு கட்டிலில் இருந்த நிலையில் பாதிக்கப்பட்ட எல்லோரையும் பார்த்து கொண்டு போகிறபோது அவரையும் நான் பார்க்க வேண்டி ஏற்பட்டது. நான் வேண்டுமென்று போய் செய்ததில்லை. அதுதான் இந்த படம். இதைத்தான் போட்டார்கள். போட்டு
நீங்கள் நினைத்தீர்கள் இவரும் இந்த வன்முறை செயலில் பாதிக்கப்பட்டவர் என்று, அப்படி நினைத்துக் கொண்டீர்களா?
இதுவரும் அந்த வன்முறை சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறார்.
ம்.
அந்த சம்பவத்தின் போது வெறும் ஏதோ சண்டைக்கு போய் நடந்த விஷயம்தான் இது. அப்போ எல்லாரையும் பாதிக்க பாதிக்கப்பட்ட எல்லோரையும் பார்க்க போன இடத்துல இவரும் இருந்திருக்கிறார் என்ற விஷயம். ஆனால் இதில் என்னென்னா முக்கியமான விஷயம், என்னை குறை கூறுகிறார்கள், நான் பயங்கரவாதம் தெரிந்து கொண்டு உறவாடுகிறேன் என்று. இந்த இந்த நபர் முக்கியமான ஆள், வட்டம் போட்டிருக்கிறேன்.
வட்டம் போட்டிருக்கும்.
அது அவர் வேறு யாரும் அல்ல, அவர் ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகராக இப்போ இருந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியின் ஒரு நெருங்கிய சகா. அவர் இப்போ அவருடைய பேர் ஜியாட், காத்தாங்குடியின் பொதுஜன பெரமுன அமைப்பாளர். அப்போ பொதுஜன
அவர் ஆரம்பத்தில் sri lanka சுதந்திர கட்சியில் இருந்தவர்.
ஆரம்பத்தில் சேர்ந்த சுதந்திர கட்சி இருந்தவர், அமைப்பாளராக இருந்தவரும் அதில் இருக்கிறார்.
ம்
அப்போ இப்போது உங்களுடைய அமைப்பாளரே என்றால் இவர் பயங்கரவாதம் தெரிஞ்சு கொண்டா இருந்தார்.
ம்
அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்திலே இவர்கள் பயங்கரவாதிகள் என்று யாருக்கும் தெரியவில்லை.
ம்
அப்போ இப்போ அவர்களுடைய சொந்த அமைப்பாளரே கூட இருக்கின்ற இதை கண்டு திடீரென்று அதை நீக்கிவிட்டார்கள். யூடியூபிலும் இருந்தும் அதை நீக்கிவிட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும், இது வெளியே வந்தால் நாங்கள் இது சம்பந்தமாக
தர்க்க ரீதியாக நிறுவ முடியாமல் போய்.
ஓ ஓ இந்த அவர் இங்கே எங்களுடைய முன்னாள் சபாநாயகர் சமால் ராஜபக்சோடு இருக்கிறார். அப்போ இப்படி இது அவருடைய துண்டு பிரசுரம், மொட்டுகளோடு அவருடைய தலைவர்களுடைய படங்கள் போட்டு இப்போ துண்டு பிரசுரம், இது பங்கிடப்படுற துண்டு பிரசுரம், காத்தான்குடியில் பங்கிடப்பட்டிருக்கிற துண்டு பிரசுரத்தில் அவர் இருக்கிறார். அப்போ இவர் எனக்கு அருகிலே நின்று கொண்டு இந்த இங்கே மட்டுமல்ல, சாரா அந்த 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 பள்ளிவாசலுக்கு போன நேரம் அந்த வீடியோவில் போட்டு காட்டினாங்க, அதுலேயும் அவர் இருக்கிறார். அது சம்பந்தமான புகைப்படத்திலும் அவர் இருப்பதை மிக தெளிவாக யாரும் காணலாம்.
இதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார்? இவ்வளவு தூரம் உங்களை இலக்கு வைப்பது, ரிஷாடில் ஆரம்பித்து அசஸ் அலி வந்து ஹிஸ்புல்லா வந்து கடைசியில் நீங்கள் மாத்திரம்தான் எங்கிருந்தீர்கள்
ஏனென்றால் என்ன இந்த முஸ்லீம் சமூகத்தில் சிங்கள சமூகத்துக்கு மத்தியில் ஓரளவுக்காவது ஒரு ஏற்புடைமை உள்ள ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் என்ற ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவரையும் அப்படியே அழித்து விட வேண்டும். இது ஒரு என்னை என்னை நோய்த்து வைக்கலாம், அதன் மூலம் தங்களுடைய வாக்குகளை இன்னும் திரட்டிக் கொள்ளலாம் என்று நினைக்கிற ஒரு விஷயம்தான் இது. ஆனால் முஸ்லீம் சமூகத்திலே இது பெரிய தாக்கம் எதையும் ஏற்படுத்தப் போவதில்லை. என்றால் என்னுடைய இது நான் பயங்கரவாதத்தோடு சம்பந்தப்பட்டவன் அல்ல என்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விவகாரமாக இருந்தாலும் சிங்கள மக்கள் மத்தியில் இந்த ஊடகங்கள் இதை பிரிப்பித்து இப்போ இன்று கூட பாரா பாராளுமன்றத்தில் நான் எவ்வளோதான் விளக்கத்தை சொன்னாலும் அதை திட்டமிட்டு இந்த பாராளுமன்ற தெரிவுக்குழு அறிக்கை கூட என்னுடைய பிரசன்னத்தினால் செல்லுபடியாகாது என்று பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். பாராளுமன்ற தெரிவுக்குழுவுடைய செயல்பாடுகளில் நான் மிக வெளிப்படையாக அது திறந்த அடிப்படையிலே எல்லா தொலைக்காட்சி ஊடகங்களும் லைவாக நேரடியாக அவற்றை நாட்டுக்கு காட்டின விவகாரம்.
நேரடியாக.
அதிலே நாங்கள் யாரையும் கேள்வி கேட்கின்ற விஷயங்கள், குறுக்கு விசாரணை செய்கிற விஷயங்கள், இதில் யாரும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் உண்மையை வெளிக்கொள்வதற்காக நாங்கள் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்தோம், நியாயமாக நேர்மையாக செய்திருக்கிறோம். ஆனால் அதை அதிலே அவர்களுக்கு பாதகமாக விஷயங்கள் வந்திருக்கிறது என்பதற்காக நாங்கள் அதை சாட்சியங்களோடு ஆதாரப்படுத்தி இருக்கிறோம் எங்களுடைய முடிவுகள் என்பதுதான் உண்மை. அடுத்த கட்டமாக சொல்ல வேண்டிய விஷயம், முதலிலே இந்த இந்த புரளி ஆரம்பித்தவர் இந்த இப்ராஹிம் மிஃப்லால் என்கிற இந்த பேர்வழி.
ம்
இவர் ஒரு முக்கியமாக இவர் ஒரு தேர்தல் கால தரகர். போன ஜனாதிபதி தேர்தலில் அவருடைய பிரச்சார போஸ்டர் தான் இது. என்றால் இவர் போன அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முஸ்லிம் வாக்குகளை திசை திருப்புவதற்காக நிச்சயமாக முஸ்லிம் வாக்குகள் அன்றைய ஜனாதிபதிக்கு கிடைக்க மாட்டாது என்ற ஒரு நிலையில் அதை திருப்புவதற்காக ஒரு போலியாக தன்னை ஒரு வேட்பாளராக அறிமுகப்படுத்தி கொண்டு வாக்குகளை திரட்டி கொஞ்சம் திசை திருப்புவதற்காக முன்வந்த ஒருவர். எனவே இவர் மறைமுகமாக இன்று இன்னும் ஒரு முஸ்லிம் வேட்பாளர் ஒரு சிலர் வந்திருப்பதைப் போல இவரும் அதே வகையில் உதவி செய்தவர். எனவே அவரை திருப்ப பாவிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த வண்ணாத்தி பூச்சி என்ற கட்சி இதை மொத்தமாக முஸ்லிம் காங்கிரஸ் என்று பிரிந்த ஒரு கூட்டம் விலைக்கு வாங்கியிருக்கிறது. அந்த கூட்டத்தோடு இவர் இருக்கிறார் என்பது குறித்த
அந்த கூட்டணிக்காரர்களுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறது.
இந்த இருக்கிறார், எல்லா பிரமுகர்களும் அதில் இருக்கிறாங்க. இவங்களை நாங்கள் பேர் சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முன்னாள் தவிசாளர், செயலாளர் எல்லாரும் கூட அமர்ந்திருக்கிறார்கள். இவ இவர்கள்தான் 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 இதனுடைய உண்மையான சூத்திரதாரிகள் என்பது என்று தெரிகிறது.
அப்படி என்றால் போராளிகளாக இருந்தவர்கள் காட்டிக் கொடுப்பாளர்களாக மாறியிருக்கிறார்கள்.
ஏனென்றால் அடிக்கடி எங்கு போய் வருகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் எங்களுக்கு தகவல்கள் வராமல் இல்லை. அவர்களைத்தான் கூட்டிக் கொண்டு போய் இந்த காட்டிக் கொடுப்பு செய்யப்பட்டிருக்கிறது. என்றால் இது முழு சமூகத்துக்கும் என்ற இது சம்பந்தமாக ஒரு சாபமான ஒரு விஷயமாக இது வருகிற நிலவரம். என்றால் அவர் இந்த இந்த மிஃப்லால் மௌலவி என்பவர் இந்த முன்னாள் ஜனாதிபதியோடு இந்த அண்மையிலே இருந்த ஒரு ஒரு படம். இங்கே ஜனாதிபதி இருக்கிறார், முன்னாள் ஜனாதிபதி இந்த இருக்கிறார், இந்த மிஃப்லால் என்கிற பேர்வழி. இவர் இவர் திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த இது முன்னாள் ஜனாதிபதியை சந்திக்கிற விஷயம் என்று இப்படி இவர்கள் சம்பந்தமான விவகாரங்கள் குறித்து நான் இன்று கா ஊடக சந்திப்பொன்றின் பொழுது இது திட்டமிட்டு வேண்டும் என்று ஒரு மறைகரமாக இருந்து கொண்டு அவர்களின் சார்பிலே செய்யப்படுகிற விஷயம் இது. அப்பாவி சிங்கள பௌத்த நாட்டுப்புற மக்களை திசை திருப்புவதற்கு, இன்னும் கொஞ்சம் அவர்களுக்கு வாக்கு திரட்டுவதற்கு இதே ஒரு உபாயம். இப்போ ரெண்டால் முஸ்லீம் காங்கிரஸுடைய தலைவர் சஹரானுடைய ஒரு நெருங்கிய தொடர்பு வைத்து கொண்டிருந்தவர் என்ற ஒரு பார்வையை ஏற்படுத்தும்.